இன்றைய தினம் சாவகச்சேரி பழைய வாரியப்பர் சிவன் கோயில் தேர் உற்சவம் சிறப்பாக நடைபெ நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பழைய வாரியப்பர் சிவன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற பிரசித்திமானது. கடந்த வருடம் இவ்வாலயத்தில் நூற்றி எட்டு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போது இவ்வாலயத்தில் பிரம்மாண்டமான நந்தி நந்தியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எம்பெருமான் தேரில் ஏறுவதற்காக தேவர்களால் மாலை அணிவித்து ஆசீர்வதிக்கப்படுகின்றார். தற்போது எம்பெருமானுக்கு ஆலாத்தி காட்டப்பட்டு தீபங்காட்டி பஞ்சாலாத்தி காட்டி தேரில் ஏறுவதற்காக ஆயத்தமாக எம்பெருமான் வெளி தேரில் ஏறுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்.
இவ்வாலயத்தின் மேற்கு பக்க வீதியில் பெரிய பிரம்மாண்டமான குளம் அமைந்துள்ளது. அந்த காட்சிகளை தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தேரானது ஆலயத்தின் மேற்கு வீதியாக மிகவும் அழகான காட்சிகள் மேற்கு வீதியாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த அழகிய காட்சியை தற்போது பார்க்கிறீர்கள். வாரியப்பர் கோயிலின் தேருற்சவம் இனிதே இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இனியது இனிதாக நிறைவேறியது. இந்த காணொளியை பார்வையிட்டு தங்களது கருத்துக்களை பதிவு பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.